Suryavanshi Vaibhav நேற்று நடந்த Gujarat Titans versus Rajasthan Royals மேட்ச்சில் குஜராத் டைட்டன்ஸ் நூற்றி பத்து ரன் டார்கெட் வச்சாங்க. எங்கடா இந்த மேட்செல்லாம் ஜெயிக்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் சும்மா அதிரடியான ஒரு பேட்டிங். எப்படிங்க சொல்கிறது, யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூரியவன்ஷி வைபவும் நாங்கள் இருக்கோண்டா ராஜஸ்தான் ராயல்ஸுக்குன்ற மாதிரி பேட்டிங் ஆடினாங்க. என்ன ஒரு பேட்டிங்! அதுவும் இந்த வைபவ் சூரியவன்ஷி பதினாலு வயசு பையன், ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே ஒரு ஃபாஸ்டஸ்ட்டு செஞ்சுரிங்க, நூறு ரன் முப்பத்தி அஞ்சு பாலுக்கு. என்னங்க சொல்கிறது? அதுவும் இல்லாமல் நானும் அடிப்பேன்டான்னு ஒரு பக்கம் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஒரு ஆஃப் செஞ்சுரி. அதுவும் இந்த சூரியவன்சி வைபவ் வந்த ஃபஸ்ட்டு பாலே நான் அடித்தா சிக்ஸு தான் அடிப்பேன்னு அடித்தான் பாருங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஓவரில் அடித்தான் பாருங்க ஒரு அடி, மூணு சிக்ஸு மூணு ஃபோரு, ஜிடிலாம் அப்படியே தலையை பிச்சிட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் ஃபேன்ஸ்லாம் ஜெயிக்கவே மாட்டோன்ற நினச்ச மேட்சை எப்படி கொண்டு போய் ஜெயிச்சாங்க. ஒரு வேற மாதிரியான ஒரு மேட்சுங்க நேற்று. இந்த மாதிரி நியூஸ்லாம் நீங்கள் டே டு டே தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.